ஹலோ வீவர்ஸ், சுக்ராதித்ய அமாவாசையானது செப்டம்பர் இரண்டாம் தேதி அதிகாலை சரியாக ஐந்து இருபத்தி ஒன்று மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட்டு இரண்டு விதமான யோகங்களை உருவாக்கி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. அதாவது சுக்ராதித்ய ராஜயோகமும் புதாதித்ய ராஜயோகத்தோடு இந்த ஒரு அமாவாசையானது வரப்போகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்க கொடுங்க. ஒரு யோகங்கள் உருவாகுது அப்படின்னா அந்த யோகமானது எல்லோருக்குமே சாதகமாக இருக்க போவது கிடையாதுங்க. சிலருக்கு நன்மையை கொடுக்கும், பலருக்கு கெட்டதை கூட செய்யலாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு சுக்ராதித்ய அமாவாசையின் மூலமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் தொடர்ந்து கெட்டது தான் வரப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே மகர ராசி நேயர்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு சில சிக்கல்களானது இருந்து கொண்டு இருப்பதோடு மன உளைச்சல்களும் மனக்குழப்பங்களும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கின்றீர்கள். தலைவலி, அதே போல காய்ச்சல், கால்வலி போன்ற ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அதே போல தாங்க தொழில் ரீதியாகவும் பெரிதளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. செலவுகள் மட்டும் ஓவரா ஜாஸ்தியாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளானது இல்லாமல் அதிகப்படியாக இருந்து கொண்டு இருப்பதால நிலைமையை கையாள்வது கொஞ்சம் கடினமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த ஒரு நிலையானது இனி வரப்போகின்ற இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகாவது நிலைமையானது மாறி உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடுமா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசை அன்று மறக்காம பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் காகத்திற்கு இந்த ஒரு உணவை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தை மட்டும் வச்சுட்டு வாங்க. இந்த சாதத்தை காகத்திற்கு எந்த நேரத்தில் வைக்க வேண்டும், மேலும் இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கா, இல்லைனா வந்து நேரமானது ரொம்பவே கவலைகடமாக இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை என்று சொல்லக்கூடிய சோமாவதி அமாவாசையானது இந்த முறை நமக்கு வந்திருக்குங்க. அதாவது இந்த ஒரு அமாவாசையை சுக்ராதித்ய அமாவாசை சுக்ராதித்ய அமாவாசை அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாங்க. இந்த ஒரு அமாவாசை திதியானது அன்றைய நாள் அதிகாலை சரியாக ஐந்து இருபத்தி ஒன்று மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில ஏழு முப்பத்தி ரெண்டு மணிக்கு இந்த ஒரு அமாவாசை திதியானது முடிவடைய போகிறது. அதன் பிறகுதான் சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட்டு இரண்டு விதமான யோகங்களையும் பார்த்தீங்கன்னா நமக்கு உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லலாங்க. இந்த ஒரு யோகங்களின் மூலமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு கலவையான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். எனவே அமாவாசை அன்று மதியம் சரியாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணியில இருந்து ஒரு மணி வரையிலான இந்த ஒரு மணி நேரத்துல பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நீங்க சுடு சாதத்தை வடித்து அந்த சாதத்துல நீங்க கருப்பு எள்ளை கலந்து காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. நீங்க வைத்த சாதத்தை மட்டும் காகம் சாப்பிட்டு விட்டால் உடனடியாக உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய அருளாசியானது கிடைத்து விட்டது. நீங்க செய்து வந்த பாவங்கள் குறைஞ்சு இருக்கு அப்படின்னு நீங்க உணரலாங்க. காரணம் என்னன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருப்பது தான் பார்த்தீங்கன்னா காகம். அது மட்டும் கிடையாதுங்க, சனீஸ்வர பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னா அது கருப்பு. அதே போல அவருக்கு உரிய தானியம் அப்படின்னா எள்ளு. எனவே தான் கருப்பு கலந்த எள்ளை நம்ம அந்த காகத்திற்கு வச்சுட்டு வருகின்ற பட்சத்துல சனீஸ்வர பகவானுடைய அருளாசியானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசை நாட்கள்ல காகத்திற்கு சாதம் வைக்கின்ற பட்சத்துல நமக்கு முன்னோர்களுடைய அருளாசியும் பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ மகர ராசி நேயர்கள் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா மறக்காம பாத்தீங்கன்னா இந்த நாள் காகத்திற்கு சாதத்தை வச்சிடுங்க. மேலும் மகர ராசி நேயர்களே, இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருக்குங்க. நிறைந்ததாக தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காணப்படுங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய நடத்தையானது உங்களுடைய மன அழுத்தத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்கலாங்க. ஏன்னா நீங்க எல்லோருக்குமே நல்லதுன்னு நினைச்சுதான் ஒவ்வொரு விஷயத்தையுமே செயல்படுத்திட்டு வருவீங்க. ஆனா அவங்களுக்காக நீங்க சில விஷயங்கள் செய்யும் போது அவங்களே அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே மன அழுத்தத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. மேலும் இந்த நிலையில நீங்க மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். தொழில் வாழ்க்கையில பாதகமான சூழ்நிலைகளை சந்திக்க அதிகமான வாய்ப்புகள் இருப்பதன் காரணத்தால மகர ராசி நேயர்கள் தொழில் சார்ந்த வாழ்க்கையில அஜாக்கிரதையை நீங்க செயல்படுத்த கூடாதுங்க. வேலையானது சின்னதோ பெருசோங்க கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டுங்க. அதே போல உங்களுடைய வேலையை தற்போது யாரை நம்பியும் நீங்க ஒப்படைக்க வேண்டாங்க. ஏன்னா அவங்க மூலியமாக அந்த வேலையானது முழுமையாக சரிவர நடக்க முடியாமல் போகலாங்க. இது மேலுமே உங்களுக்கு வேலை பளுவை ஜாஸ்திப்படுத்தி விட்டுரும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே பார்த்து நீங்களே செய்யுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல வேலை ரீதியாக அதிகப்படியான முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். தற்போது இருக்கக்கூடிய தொழிலையே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வாங்க.
வேலை பளு காரணமாக அதிக அழுத்தத்தை உணர்வீர்கள். உங்களுடைய நிதி நிலைமையானது வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கடன் வாங்குவதையோ இல்லைனா கடன் கொடுப்பதையோ தவிர்த்து விடுங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. ஒருவேளை இதையும் தாண்டி நீங்க வாங்குற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு இல்லைனா கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா உரிய ஆவணங்களின்படி மேற்கொள்வது சரியாக இருக்குங்க. நீங்க வாங்குவதாக இருந்தாலும் சரி, நீங்க கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி நீங்க மேற்கொண்டுட்டு வருவதன் மூலமாக பண இழப்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். மேலும் இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு நிதி பரிவர்த்தனைகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. ஏன்னா அதன் மூலமாக பெரிதளவுக்கு உங்களுக்கு சீரிய பலனானது கிடைக்காது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நஷ்டங்கள், ஏமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால தான் நிதி ரீதியான பரிவர்த்தனைகள் எதுவும் இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பெரிதளவுக்கு செய்ய வேண்டாம். மாத இறுதியில, அதாவது இந்த ஒரு செப்டம்பர் மாத இறுதியில பார்த்தீங்கன்னா திடீரென்று உடல் நலக்குறைவு உங்களுடைய பல திட்டங்களை தடுக்கக்கூடிய வகையில கூட செயல்படலாம் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல அஜாக்கிரதை காக்கக்கூடாதுங்க. ஏதாவது சின்னதா தலைவலி, காய்ச்சல் என்றாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில திட்டங்கள் வந்து தடைபடுவதையும் நீங்க தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இங்க இந்த டேட்ல நம்ம டூர் அரேஞ்ச் பண்ணி போகலாம் அப்படின்னு எல்லாமே புக் பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நிலையானது சரியில்லாமல் இருக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க செலவு பண்ணி அந்த டூர் போயும் உங்களால் பெரிதாக என்ஜாய் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. ஸோ இது மாதிரியான சில தடங்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சின்னதாக ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகளை நீங்க சந்திக்கும் போதே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகி அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா சரி செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் மகர ராசி நேயர்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலுமே ஓரளவுக்கு கவனத்துடன் நீங்க செயல்பட்டுட்டு வந்தால் மட்டும்தான் தொழில் ரீதியாக எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் சில பண இழப்புகள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்ள முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மன அழுத்தமின்றி மன அமைதியோடு உங்களால் வாழ முடியுங்க. ஸோ இப்படி நிறைய சிரமங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியுடைய காலத்தோடு சேர்ந்து இந்த செப்டம்பர் மாதத்துடைய கிரக அமைப்புகளும் சேர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு என்பதால மகர ராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருப்பதோடு இந்த ஒரு ஏழரை சனியுடைய தாக்கங்களை குறைத்து கொள்வதற்கும் நவ கிரகங்களுடைய அருளாசியை நீங்க பெற்றுக்கொள்வதற்கும் மறக்காம பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா உணவாக வச்சுடுவாங்க. அதுலயும் உங்க வீட்டுல மகர ராசி நேயர்கள் இருந்தா அவங்களுடைய கைகளாலேயே காகத்திற்கு வைக்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. நீங்க குளித்து முடித்து சுத்தபத்தமாக ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சமைத்த உணவை வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிடணுங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்றீங்கன்னா நீங்க சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் காகத்திற்கு வைக்கிறீங்க.
இது மாதிரியான தவறுகளை பார்த்தீங்கன்னா நம்ம ஒருபோதுமே செய்யக்கூடாதுங்க. இது மாதிரி செய்யும்போது மேலும் மேலும் நமக்கு பாவங்கள் அதிகரித்து பிரச்சனைகள் அதிகரிக்குமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சமைத்த உடனேயே, அதுவும் பார்த்தீங்கன்னா குளிச்சு சுத்தபத்தமாக அந்த உணவை சமைச்சு காகத்திற்கு வச்சுட்டு, அதாவது நீங்கள் வந்து ஒரு கடவுளுக்கு எப்படி ஒரு நிவேதனம் படைப்பீங்களோ அது மாதிரி தாங்க சுத்தபத்தமாக செஞ்சுட்டு அந்த சாதத்தை காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிட்டு வாங்க. மகர ராசி நேயர்கள் மறக்காம இந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.